அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 17/2/2025 மாசி மாதத்தின் 5ஆம் நாள் திங்கட்கிழமையில் பஞ்சமி திதி. முழுக்கவே பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி தான். அதாவது முழு நாளுமே பஞ்சமி திதி தாங்க. இந்த நாளில் பணம் சேர, எதிரி தொல்லை நீங்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக, கணவன் மனைவி பிரச்சனை தீர, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு நடக்க, சொந்த வீடு யோகம் உண்டாக, இது எல்லாத்துக்குமே தனித்தனியான பரிகாரங்களை நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். நான் போடக்கூடிய பரிகாரங்களை எதை உங்களால் செய்ய முடியுமோ, 4-5 பரிகாரங்கள் பஞ்சமி திதியில் போட சொல்லி செய்ய சொல்லி சொல்லியிருக்கீங்க. இது எல்லாமே செய்யணுமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். முடிஞ்சால் எல்லாமே செய்யுங்க. ஏன்னா நான் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்களை மட்டும்தான் தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்துட்ருக்கிறேன். தாராளமாக நீங்கள் எல்லா பரிகாரங்களையும் செய்யணும்னா தாராளமாக உங்களுக்கு நேரம் கிடச்சிச்சு சாத்தியப்பட்டுச்சுன்னா செய்யலாம். இல்லைங்க, நீங்கள் சொன்னதில் ஒரு 2 விஷயத்தை தான் என்னால் செய்ய முடிஞ்சு, அவ்வளோதான் எனக்கு டைம் இருந்துச்சு, அதை மட்டும் செய்துக்கலாமா? கண்டிப்பாக செய்யலாம், தவறே கிடையாதுங்க. எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க போதும். கண்டிப்பாக வாராகி தேவியின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை அந்த நாளுக்குரிய ஹோரையில் செய்யணும். இப்போ திங்கக்கிழமை அப்படிங்கும்போது காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ, இப்போ டிஸ்பிளேல பார்க்குறீங்க இல்லையா, இதை போல் ஒரு கிண்ணத்தில் வந்து முதல்ல கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அதன் மீது ஒரு தட்டை வச்சு அதில் கல்லுப்பு எடுத்து வச்சு 4 ஏலக்காய்களை வரிசையாக வைங்க. வச்சுட்டு நடுவில் ஒரு எலும்புச்சம்பழத்தை வச்சு அந்த எலும்புச்சம்பழத்துக்கு மேலே குங்குமத்தை தடவி 3 கிராம்பை அந்த மொட்டு மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி சொருகி வச்சுருங்க. இதை பூஜை அறையில் குத்து விளக்கு எங்கே வைப்பீங்களோ அந்த மூலையில், அதாவது குத்து விளக்குக்கு பின்னாடி மூலையில் வைக்கணும். அந்த மூலையில் வச்சுட்டு மறுநாள் காலை எடுத்து அதை அப்படியே கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். மிக மிக எளிமையான பரிகாரம், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம். இதை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும். கல்லுப்பு மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற்றுத்தரக்கூடிய பொருள். கல்லுப்பு எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய பொருள். அதை மாதிரி எலுமிச்சங்கனியும் பார்த்திங்கன்னா நல்ல சக்திகளை வீட்டுக்குள்ளே கொண்டு வரும், கெட்ட சக்திகளை கொண்டு போயிடும். குங்குமம், கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே பார்த்திங்கன்னா பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுத்து வீட்டில் உள்ள கெட்ட அறவை எடுக்கக்கூடிய சக்தி மிகுந்த ஒரு பொருள். இது எல்லாத்தையும் இந்த முறைப்படி நாம் செய்யும்போது நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நிச்சயமாக நீங்குங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தான். இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.